A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் உஷ்ணம் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த உஷ்ணம் தான் பித்தமா, பித்தம் தான் நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை வந்து அதிகரிக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் முக்கியமாக நமக்கு வந்து இந்த சூடு அதிகமாகும் போது, ஸோ வெயில் காலம் வந்து இப்போது அதிகமாகவே வந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆகும்போதே உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். சம்மர் டைம் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே எல்லா கிளைமேட்லேயுமே எனக்கு வந்து பாடி ஹீட்டாக தான் இருக்குன்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல் உஷ்ணம் தணிவதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? நான் வந்து நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. மோர் குடித்து பார்த்துட்டேன், எண்ணெய் குளியல் எடுத்துட்டேன், நிறைய வெஜிடபிள்ஸாக இளநீர் எல்லாம் குடிக்கிறேன், இருந்தாலும் எனக்கு பாடி ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்களை வந்து மாற்றணும். என்னென்னா, இரவு நேரத்தில் உறக்கம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம சரியான அளவுக்கு உறக்கம் இல்லைன்னா நிச்சயமாக உடல் சூடு அதிகரிக்கும். ஸோ இரவு நேரத்தில் உறக்கம் அப்படின்னு சொல்கிறது நம்ம கரெக்டாக அந்த டைம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். குறைந்தது ஒரு பதினோரு மணிக்காவது தூங்கி காலையில் ஐந்து மணி வரைக்கும் தூக்கத்தில் இருக்கும்பொழுது நம்மளோட லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு லிவர் ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய பைல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தம், பித்த நீர் வந்து நமக்கு லிவரில் முக்கியமாக நமக்கு செக்ரேட் ஆகி ஒரு முக்கியமான ஒரு நிறைய பணிகளை நம்ம உடலில் செஞ்சிட்ருக்கு. சித்த மருத்துவத்தில் இந்த பித்தம் அப்படின்னு சொல்கிறோம், அழல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதுதான் உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது தான் நமக்கு உடல் உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படுது. உடல் உஷ்ணம் அதிகமாயிடுச்சு, இந்த பித்தம் அதிகமாகுது அப்படின்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். உடனே பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிறது நிறைய பேருக்கு இருக்கும், கண் எரிச்சல் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா நமக்கு யூரின் பாஸ் பண்ணும்போது அதிகமான எரிச்சல் இருக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் யூரின் பாஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு சிறுநீர் பாதையில் ஒரு எரிச்சல் இருக்கிறது, ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள், அடிவயிற்று பகுதியில் அதிகமான ஒரு எரிச்சல், அதாவது யூரின் பாஸ் பண்ணும்போதே எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீர் சுருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க, நீர் கடுப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஒரு ட்ரைனஸ் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுனால ஏற்படுது. இதுதான் நம்ம வந்து மூலாதார சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான சக்கரம் நம்மளுடைய மூலாதார சக்கரம். ஸோ இது வந்து நம்மளுடைய தொப்புளுக்கு கீழே முதுகு பகுதியில் ஆசன வாய்க்கு தொப்புளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்குது. மூலாதாரம் நமக்கு உஷ்ணமாகும்போது இந்த சக்கரா இம்பேலன்ஸ் ஆச்சுன்னா அந்த உஷ்ணம் தொடர்பான நோய்கள் நிறைய நமக்கு ஏற்படுது. ஸோ இதனால தான் நிறைய பேருக்கு ஆசனவாய் பகுதியில் ஃபிஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஆசனவாய் வெடிப்பு ஏற்படுறது, பைல்ஸ், ஃபிஸ்டுலா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ப்ளீடிங் இருக்கும். ஸோ மோஷன் போகும்போதே அதிகமாக ப்ளீடிங் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ இதில் பேசிக்காக நம்ம வந்து ரொம்ப நாளாக உடல் உஷ்ணம் இருக்குங்க, இதனால் ஸ்கின்ல வந்து நமக்கு அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அலர்ஜி ஏற்படுறதோ இல்லை சருமம் வந்து ரொம்ப கருத்த மாதிரி கருத்து போன மாதிரியான ஒரு விஷயம் ஏற்படுறதோ இருக்கும். இதை சரி செய்யறதுக்கு நம்ம உணவில் செய்யக்கூடிய மாற்றம் அப்படின்னா இந்த உடல் உஷ்ணம் தணிகிற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு நம்ம நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். அதாவது அசைவ உணவுகள் நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா ஈஸியாக நமக்கு உடல் எடை குறையும். அதே மாதிரி அசைவ உணவுகள் எடுத்தாலும் வாரம் ஒரு முறையோ இல்லை பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ நம்ம ரொம்ப ஆயில் சேர்க்காம டீப் ஃப்ரை பண்ணாமல் நம்ம அந்த மாதிரி வீட்டில் ரெடி பண்ணி ஏதாவது அசைவ உணவு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்லாம். பட் இதை தாண்டி தினமும் ஒரு கீரை, ஏதாவது ஒரு கீரை நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கணும். இதில் முக்கியமாக வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. உஷ்ணத்தோடு சேர்ந்து நீர்க்கடுப்பு இருந்துச்சுன்னா செம்முள்ளி கீரை ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு முக்கியமான காயகற்ப மூலிகை. நம்ம சித்த மருத்துவத்தில் பெருமருந்துகள் செய்வதற்கு இந்த கீரை சாறு தான் நமக்கு பயன்படும். சில மூலிகைகளை அரைக்க அரை அரைப்பதற்கு நிறைய நாள் இதில் வந்து பாவனை செய்வதற்கு நமக்கு செம்முள்ளி கீரை பயன்படுது. இல்லைன்னா சிவப்பு தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கீரை வகைகளை பயன்படுத்தும் பொழுது உடல் உஷ்ணம் குறைந்து பித்தம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக நம்ம சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மருந்து என்ன தான் ட்ரை பண்ணாலும் உடல் உஷ்ணம் குறையல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெடிசனை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். சீந்தில் சர்க்கரை அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. ரொம்ப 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 ஒரு எஃபெக்டிவான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். சீந்தில் சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இந்த சீந்தில் தாவரத்திலிருந்து எடுக்கக்கூடியது தான் சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்கிற ஒரு மெடிசன். இது சர்க்கரை நோயாளிகள்லேருந்து பிபி நோயாளி வரைக்கும், ஏன் புற்றுநோய் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கும் நம்ம வந்து ஒரு பெஸ்ட் மெடிசனாக இந்த சீந்தில் சர்க்கரையை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த சீந்தில் சர்க்கரையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். மூங்கில் உப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். மூங்கில் உப்பு கடைகள்லேயே கிடைக்கும். இது வந்து பேம்பு சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கில் உப்பு இது வந்து ஐம்பது கிராம் சீந்தில் சர்க்கரை இருக்குன்னா மூங்கில் உப்பு பத்து கிராம் அளவுக்கு எடுத்து இதனோட மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏலரிசி அப்படின்னு சொல்கிறோம். ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் தான் ஏலரிசி. இதனோட பவுடர் நூறு கிராம் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ அப்போது சீந்தில் சர்க்கரை ஐம்பது கிராம் எடுக்கிறோம், மூங்கில் உப்பு பத்து கிராம், அதுக்கப்புறம் ஏலரிசி பொடி, ஏலக்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகள், ஏலரிசின்னு கேட்டாவே கடைகளில் கொடுப்பாங்க.
இது நூறு கிராம் வாங்கி நல்லா ஃபைன் பவுடராக இதனோட கலந்துக்கணும். அதுக்கப்புறம் கற்கண்டு, கற்கண்டு நமக்கே தெரியும். இந்த கற்கண்டு நல்லா வாங்கிட்டு வந்து இதையும் பொடி பண்ணி ஒரு இருபது கிராம் அளவுக்கு இதனோட சேர்த்துக்கணும். ஸோ இவ்வளவு தான் மெடிசன். ஸோ இந்த மெடிசனை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? ஏன்னா உடல் சூடு தணிவதற்கு நிறைய வழிமுறைகள், மருந்துகள் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தட்னு சொல்லலாம். உடல் உஷ்ணம் அதிகமாகுது அப்படின்னா நமக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ கல்லீரல் சரியாக இயங்கவில்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனோட நமக்கு ஸ்ப்ளீன், மண்ணீரல் தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் உடல் உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், சூடு தணியவே தணியாது. அப்போது உடல் உஷ்ணம் தொடர்பான இந்த நோய்கள், சிறுநீரக பிரச்சனையோ இல்லை ஆசனவாய் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ, மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் ரொம்ப நாளாக இருக்குன்னா இதை சரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு மெடிசன் போதும். இந்த மெடிசன் வந்து சர்க்கரை நோயாளிகள் இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, சரியாக இன்டைஜஷன், முக்கியமாக ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன், சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறேங்க, ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து முறை நான் வந்து மோஷன் போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். ஒருவேளை சர்க்கரையோட அளவு எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, முந்நூற்றி ஐம்பது நானூறு அளவுக்கு இருக்குன்னா கற்கண்டு மட்டும் இதில் சேர்க்க வேண்டாம், மற்ற மூன்று பொருட்களையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். சரி, இந்த மெடிசனை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மெடிசன் ஒரு காயக்கற்ப மருந்து. உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தோம்னா நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இதை வந்து நெய்யில் கலந்து சாப்பிடணும். நெய்யை கொஞ்சம் உருக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இந்த மெடிசன் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நான்கு கிராம் அளவுக்கு எடுக்கணும். ஸோ அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நெய் விட்டு, உருக்கிய நெய் விட்டு கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறையும். முக்கியமாக அதிகமாக கொலஸ்ட்ரால் லெவல் இருந்தாலும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நாளடைவில் கொஞ்ச நாள், ஒரு பத்து நாளே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பல வருடமாக இருந்த உடல் உஷ்ணம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு மருந்து தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மெடிசன் நம்ம சாப்பிடும்பொழுது புளி சேர்க்காமல் சாப்பிடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிழங்கு வகைகள் அவாய்ட் பண்ணிடணும். இரவு உறக்கம் ரொம்ப முக்கியம். முடிந்த அளவுக்கு நம்ம நான்வெஜ் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மெடிசனை ஒரு முப்பது நாள் சாப்பிட்டாவே உடலில் நிறைய மாற்றம் தெரியும், உடல் உஷ்ணமும் குறையும். ஸோ இந்த பதிவில் நம்ம வந்து உடல் உஷ்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு என்ன அப்படின்றத பார்த்துருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.